بسم الله الرحمن الرحيم.
அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் சையதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நாம் வாழும் இந்த திருநாட்டில் சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வந்த ஆங்கிலேயர்கள் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக தேசிய அளவிலும் மாநில அளவிலும் அகிம்சை வழியில் பல போராட்டங்களை நடத்தி தன்னுடைய இரத்தங்களையும் உயிர்களையும் தமது தாய்நாட்டிற்காக அர்ப்பணித்த தேச தலைவர்களையும் வீரர்களையும் புரட்சியாளர்களையும் நினைவு கூறும் நாள்தான் குடியரசு நாளாகும். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ஆரம்ப காலத்தில் நமது மன்னர்கள் ஒற்றுமையாக இல்லாமல் இந்தியாவை சிறு சிறு மாநிலங்களாக பிரித்து ஆட்சி செய்து கொண்டு வந்த காரணத்தினால் வணிகம் செய்வதற்காக இந்தியாவில் உள்ள அந்த ஆங்கிலேயர்கள் படிப்படியாக தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்தி இந்தியா முழுவதும் கொடுங்கோல் ஆட்சியை செய்ய ஆரம்பித்தார்கள். அத்தகைய கொடுங்கோல் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினஞ்சாம் நாள் நம் இந்தியா சுதந்திரம் பெற்றது. இந்தியா சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு மக்களாட்சி மட்டுமே இந்த நாட்டின் சிறப்பான வளர்ச்சிக்கு அடையாளம் என கருதி டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் தலைமையில் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் அது நடைமுறைக்கு வந்தது. அந்த நாளைத்தான் நாம் ஒவ்வொரு ஆண்டும் குடியரசு தினமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ஆங்கிலேயர்களிடமிருந்து இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்த நாளான ஆகஸ்ட் பதினஞ்சாம் நாளை விட குடியரசு தினமான ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் நமக்கு மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் மக்களின் விருப்பத்தின்படி தங்கள் தலைவரை தேர்ந்தெடுத்துக் கொள்வதற்கும், சரியான ஆட்சி இல்லை எனில் தேர்ந்தெடுத்த தலைவரை நீக்கிவிட்டு வேறொரு நல்ல தலைவரை தேர்ந்தெடுத்துக் கொள்வதற்கும் மக்களாட்சி முறை இந்தியாவில் ஆரம்பித்த நாள் குடியரசு தினம்தான். சுதந்திரம் கிடைத்தாலும் அந்த மக்களாட்சி மலராமல் மன்னாட்சி நீடித்து கொண்டே இருந்ததால் அந்த சுதந்திரத்துக்கு அர்த்தம் இல்லாமல் போய்விடும். எனவே நம் நாட்டிற்கும் நாட்டு மக்களுக்கும் சுதந்திரமாக தங்கள் தலைவரை தேர்ந்தெடுத்துக் கொள்வதற்கும் உரிமை கிடைத்த ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் நமக்கு மிக நமக்கு உண்மையான சுதந்திர தினமாக இருக்க முடியும். அந்த வகையில் குடியரசு தினம் நமக்கு மிகவும் முக்கியமானது. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, குடியரசு என்பதன் பொருள் மக்களாட்சி ஆகும். மக்களுக்கு ஆட்சி செய்யக்கூடிய ஒரு ஆட்சியாளர் எப்படி இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் அழகாக சொல்லி தருகிறது. மக்களுக்கு ஆட்சி செய்யக்கூடிய ஒரு ஆட்சியாளர் சுயநலம் இல்லாமல் மக்களுக்காக, மக்கள் நலனுக்காக இருக்க வேண்டும், மக்கள் மீது இரக்கம் உள்ளதாக இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இறைவா, யார் பொறுப்புக்கு வந்து என் சமூக மக்களை சிரமப்படுத்துகிறாரோ அவர் மீது நீயும் சிரமம் கொடு. யார் பொறுப்புக்கு வந்து என் சமூக மக்கள் மீது கருணை காட்டுகிறாரோ அவர் மீதும் அவர் மீது நீயும் கருணை காட்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
அதே போன்று ஒரு ஆட்சியாளர் தனக்கும் தன் குடும்பத்திற்கும் மட்டுமில்லாமல் அனைவருக்கும் நலவை நாட்டுபவராக இருக்க வேண்டும். தொழுகை நிலைநாட்டுவது, ஜக்காத்தை கொடுப்பது, அனைவருக்கும் நலவை நாடுவது, இந்த மூணு விஷயங்கள் மீதும் நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உறுதி செய்து கொண்டோம் என்று ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிற ஆட்சியாளர்களுக்கு இந்த பண்புகளை எல்லாம் வல்ல இறைவன் வழங்குவானாக என்று பிரார்த்தனை செய்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.